Hi மக்களே, ஃபைனலி நாங்கள் நாகர்கோயிலில் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சென்னை கிளம்பிட்டோம். நாங்கள் நாகர்கோயிலில் பண்ண ஃபங்க்ஷன்ஸ், லூட்டிகள் எல்லாம் நீங்கள் எங்களோட பழைய vlogல பார்க்கல அப்படின்னா மேலே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்க. வழக்கம் போல் காலங்காத்தால மூணு மணிக்கே ஏஞ்சிட்டோங்க. நாலு மணிக்கே கிளம்புறதா தான் பிளான். ஸோ பிளான் பண்ண மாதிரி நாலு மணிக்கே எங்கள் வண்டியை எடுத்துட்டோம். ஸோ மொதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்தோம். காலையில ஏஞ்சி வெறும் ஒரு கப் காஃபியை குடிச்சிட்டு நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து சென்னை பைபாஸை பிடிச்சிடுவோங்க. சென்னை டு நாகர்கோயில் வந்து ஃபுல்லாகவே பைபாஸ் தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக், அலுப்பு அந்த மாதிரி எதுவுமே ரொம்ப நமக்கு இருக்கவே செய்யாது. சீக்கிரம் போகிற மாதிரியுமே இருக்கும். நாகர்கோயிலுக்கு போகிறப்ப இருந்த எக்ஸைட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிளம்புறப்ப வந்து அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப டல் ஆகிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போக மாட்டோம். அதனாலவே வந்து ரொம்ப சோகமாக வண்டியை கிளப்பி நாங்கள் வந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் விடிஞ்சதும் திருநெல்வேலி தாண்டதுக்கு அப்புறமா நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் பிரேக் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஓரமாக வண்டியை நிறுத்தி வீட்டிலேருந்து கொண்டு வந்த காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி ட்ரிப்பை கண்டினியூ பண்ணோம்.
Good morning. Good morning.
பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால அங்கங்க பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்தி அகர்னை ஃப்ரண்ட்ல வாங்கிக்கிட்டு அவர் கொஞ்சம் ஃபீட் பண்ணி கொஞ்சம் விளாண்டு அப்படியே எங்கள் ட்ரிப்பை கண்டினியூ பண்ணோம். அண்ட் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மதுரையும் ரீச் ஆகிட்டோம். மதுரை ஏர்போர்ட்டில் வந்து ஏதாவது ஃப்ளைட்ஸ் இருந்தால் ஷூட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் வெறும் காலி இடமா தான் இருந்துச்சு. நாங்கள் எலெக்ஷன் கரெக்டாக முன்னாடி தான் ரிட்டர்ன் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால பார்த்தீங்கன்னா செக்கிங் நிறைய இடத்துல இருந்துச்சு. ஆல்ரெடி நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு செக்கிங் பண்ணாங்க. அப்புறமா இப்போ மதுரை கிட்டேயும் பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு ஃபுல் செக்கிங்க, பின்னாடி பேகை திறந்து காட்டுங்கன்னு சொல்லி. நான் வேற என்னோட மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நல்ல ஒரு பவுச்சில் வச்சுருந்தேன். இதில் என்ன இருக்குது ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணுறேங்கிற பேர்ல கோகுல் என் பவுச்சை கிழிச்சே விட்டார்.
இந்த வாட்டிக்கு அப்பா அம்மா தான் கூட வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்பா வந்துட்டு வழியில வரப்ப முன்னாடி அவங்களோட தேர்ட்டிஸ் அந்த டைம்லலாம் வந்து பைபாஸ்லாம் கிடையாது. அப்போ இந்த மலையை ஒட்டி தான் ரோடு இருக்கும், ரொம்பவே பார்க்க அழகா இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மலை ஆனை மலை, இங்கெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங் எல்லாம் நிறைய எடுப்பாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நடுவில் நல்ல ஸ்டாப்பிங்கை போட்டு அகரனை வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்ல வாங்கி நான் ஃபீட் பண்ணிட்டு கொஞ்சம் மடியில தூங்க வச்சுட்டுலாம் எங்களோட ட்ரிப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் ட்ரிச்சியில் சாப்பிட்லான்னு தான் பிளான் வச்சிருந்தோம். ஸோ நைன் தேர்ட்டிக்கு வந்து ட்ரிச்சி ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து சங்கீதாஸ்னு ஒரு ஹோட்டலில் வந்துட்டு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா தான் எங்களோட ட்ரிப்பை கண்டினியூ பண்ணோம். ட்ரிச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ எல்லாம் இல்லைங்க, வெயில்லாம் பட்டே கிளப்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்கேயாச்சும் ஜூஸ் எல்லாம் இருக்கான்னு பார்த்து ஸ்டாப் பண்ணி ஜூஸ்லாம் குடிச்சிட்டு நல்லா ஹைட்ரேட் பண்ணிட்டு தான் எங்களோட ட்ரிப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து சாப்பிட்டு போகலாமா இல்லை வீட்டில் போய் சாப்பிடலாமா கொஞ்சம் டிஸ்கஷன்ஸ் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் அடையார் ஆனந்தபவன் வழியில இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சரி சாப்பிட்டே போகலாம் நாங்கள் டிசைட் பண்ணிட்டோங்க. அடையார் ஆனந்தபவன் கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. சரி ஆனந்த பவனாவது வெஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பனானா லீஃப்குள்ள புகுந்து நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம். அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு சென்னை டிராஃபிக்ல நீந்தி எடுத்து ஒரு வழியா அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட அப்பார்ட்மெண்ட்டை நாங்கள் ரீச் ஆகிட்டோம். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் நாங்கள் நாகர்கோயிலில் ஸ்டார்ட் பண்ணோம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து ஜம்முன்னு ரீச் ஆகிட்டோங்க. உங்களுக்கு இந்த விளாக்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா சிஜி கப்பிள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.